Karamadai நகராட்சிக்குட்பட்ட மூன்றாவது வார்டு பகுதி ராஜீவ்காந்தி நகர். இந்த பகுதியில் புதியதாக கழிவுநீர் கால்வாய் மற்றும் தார் சாலை அமைக்கப்பட்டது. அந்த கழிவுநீர் கால்வாய் பணிகள் முழுமை பெறாமல் பாதியில் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் கழிவுநீர் நிரம்பி சாலையில் செல்கிறது. அது மட்டுமில்லாமல் இறுதியாக உள்ள வீடுகளின் வாசலில் கழிவுநீர் சென்று கொண்டுள்ளது. இதனால் அந்த வீடுகளில் வசிப்பவர்கள் மன உளைச்சலில் உள்ளார்கள். அது மட்டுமில்லாமல் சாலையின் ஓரங்களில் குப்பைகள் அதிகம் கொட்டப்படுவதால் துர்நாற்றம் வீசுகிறது. மழைக்காலங்களில் இன்னும் கூடுதலாக சுகாதார பிரச்சினை ஏற்படுகிறது. எனவே கழிவுநீர் கால்வாய் மற்றும் சாலை ஓரங்களில் குப்பை கொட்டுவதை தடுக்க நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
karamadai நகராட்சி எல்லைக்குட்பட்ட மூணாவது வார்டு ராஜீவ்காந்தி நகர் இந்த பகுதிங்க. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக road ஃபெசிலிட்டிஸோ drainage ஃபெசிலிட்டிஸோ எதுவுமே வந்து இல்லாமல் இருந்தது. நாங்கள் பல தரப்பட்ட கட்ட போராட்டங்களை நடத்தி இப்போ வந்து இந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி இந்த ரோடெல்லாம் வந்து போடுறோம்னு சொல்லி போட்டாங்க. போட்ட road பார்த்தீங்கன்னா நீங்களே உங்களுக்கே தெரியும், இந்த drainage ஃபுல்லாகவே எண்டு கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்த்தாம பாதியிலேயே நிற்கிறாங்க. நிறுத்துனதுனால என்னாச்சுன்னா, இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ இந்த கொசு தொல்லை, டெங்கு காய்ச்சல், அதே மாதிரி மலேரியா, இந்த மாதிரி அதிகமாக பரவறக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இப்போ வீடு வீடாக வந்து தண்ணி மழை நீர் வந்து நிறுத்தக்கூடாது, சின்ன தொட்டாங்குச்சியில் இருந்தாலும் கூட அது வந்து ரிமூவ் பண்ணுங்க, ஆட்டாங்கல்ல இருந்தால் அதை எடுத்துருங்க, இப்படியெல்லாம் வச்சிங்கன்னா நாங்கள் நோட்டீஸ் கொடுத்துருவோம்னு சொல்லக்கூடிய இந்த நகராட்சியில் பார்த்தீங்கன்னா இப்பேற்பட்ட ஒரு ரெண்டு அடி டிப் டெப்த்தில் இருக்கிற இந்த டிச்சு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சேரும் சகதியுமாக இருக்குது. மழை பெஞ்சு இங்கே யாரும் நடக்க முடியாது, ஸ்மெல்லு பயங்கரமாக அடிக்குதுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒன் வே மாதிரி பிரிக்கும் போது ஊட்டிக்கு போகிற வண்டி எல்லாமே இதில் தான் வருது. அதில் பார்த்தீங்கன்னா ஒத்தையடி பார்த்த மாதிரி இருக்குது இந்த road எல்லாமே. இந்த ரோட்டில் ரெண்டு வண்டி வந்தால் ஒரு வண்டி போகவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிற இடத்துல இந்த drainage பிரச்சனையும் எச்சா வந்து இந்த காம்பவுண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் விழுகிற கண்டிஷன் ஆகிடுச்சுங்க. ரெண்டு மாதமும் இந்த தண்ணியில் ஊறிட்டு இருக்கு. மழை மழை காலம் கேட்டால் என்னங்கிறாங்க, ரெண்டு மூணு தடவை பெட்டிஷனும் கொடுத்தாச்சு, எல்லா விதமான நடவடிக்கையும் முறைப்படி என்னென்ன பேசணுமோ சொல்லியாச்சுங்க. ஒர்க் ஆர்டரு சைன் ஆகலை அப்படிங்கிறாரு. கான்ட்ராக்டர் கேட்டால் கான்ட்ராக்டர் எனக்கு ஒர்க் ஆர்டர் சைன் ஆச்சுன்னா நான் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடுவேங்க, இல்லைன்னா எனக்கு பண்ண முடியாது ஒர்க் ஆர்டர் இல்லாமல் அப்படிங்கிறாரு. நாங்களும் இப்போ கமிஷனர்கிட்ட பேசியாச்சுங்க, சேர்மனுக்கிட்ட சொல்லியாச்சு, பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் கொடுத்தாச்சு. இந்த drainage பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட road கட் பண்ணால் போதுங்க, ஒரு முப்பது அடியிலிருந்து நாற்பது அடிக்குள்ளே தான் இருக்குது. இதை அந்த பக்கம் இருக்கிற சிக்கதாசமலை பஞ்சாயத்தில் இதை ஜாயின் பண்ணாலே போதும், யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை, ஒரு கல்வெட்டு தாங்க. ஆனால் இது என்ன காரணத்தினாலேயோ தெரியல, இங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடிக்கு drainage போட்டு தான் இன்னொரு கல்வெட்டு இன்னொரு கட் ரோடை கட் பண்ணி அதில் ஜாயின் பண்ணணும். அதனால் கொஞ்சம் தாமதமாகுதுன்னு சொல்லி இழுத்துட்டே இருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை. இதை ஈஸியாக முடிக்கிறதுங்கிறது பஞ்சாயத்தில் முடிவு பண்ணி இது தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்தால் எங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
இந்த drainage வந்து இங்கே எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் காம்பவுண்டு ஒட்டி நிறுத்திட்டாங்க. இந்த தண்ணி வந்து தேங்கி எங்களுக்கு அடிக்கடி இந்த சளி தொந்தரவு, காய்ச்சல், இந்த மாதிரி நிறையா உடல் உபாதைகள் வந்து நிறையா ஆகுது எங்களுக்கு. நாங்களும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறோம். இதில் வந்து ஏதாவது பெட்டிஷனெல்லாம் எழுதி கொண்டு போய் karamadai நகராட்சியில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தோம். அப்புறம் பல முறை போய் நாங்கள் நேராக பார்த்து சொல்லிட்டு வந்ததுக்கு அவங்க என்னென்னா ஒரு ரெஸ்பான்சிபிளே இல்லாமல் அவங்க பதில் வந்து எங்கேயோ பார்த்துட்டு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து பெட்டிஷன் கொடுக்குறதுக்கு போனாலும் எங்கேயோ பார்த்துட்டு வாங்குறாங்க. அதே மாதிரி பேசுறதுக்கு சொல்கிறதுக்கு போனாலும் அந்த ரிப்போர்ட் சொல்கிறதுக்கு போனாலும் அவங்க வந்து எங்கேயோ பார்த்துட்டு தான் பதில் சொல்கிறாங்களோ வந்து எங்களை பார்த்து பதில் சொல்கிற மாதிரி தெரியல. அதனால் இந்த இந்த எங்கள் காம்பவுண்டை எண்டில் வந்து இபியில் இந்த இபி கனெக்ஷன் வந்து எங்களை இங்கே தான் இருக்குது, இந்த காம்பவுண்டு ஓரத்தில் தான் இருக்குது. அதனால் இந்த தண்ணி வந்து ஊறி ஊறி பின்னாடி எங்கள் காம்பவுண்டுக்குள்ளே வந்து ச ஓதம் அடித்து அந்த ஏ ஏதாவது போய் தொட்டால் எர்த்து அடிக்கிற மாதிரி அந்த வாய்ப்பு வந்து நிறையா இருக்குது எங்களுக்கு. ஆனால் இது வந்து சீக்கிரமாக சரி பண்ணி கொடுக்குறதுக்கு நகராட்சி வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குறதுக்கு எங்களுக்கு வழிவகை தேடி தந்து உதவணும் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். மழை காலத்தில் வந்து ரொம்பவுமே பிரச்சனையாக இருக்குது. நாங்கள் வந்து கேட்டு திறந்தோடனே அந்த சகுதியை தான் நாங்கள் மிதிச்சுட்டு உள்ளே போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. உள்ளே வரும்போது அந்த துர்நாற்றம் வந்து எங்களுக்கு அந்த வாசல்ல எல்லாம் வீசிகிட்டு இருக்குது. அதனால் நாங்கள் வந்து என்னென்னா எங்களுக்கு சேஃப்டியாக நாங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணி பண்ணிட்டு தான் நாங்களும் அங்கே உள்ளே போகிற வரோம். ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு வந்து நிறைய துர்நாற்றம் வீசுது. சாயந்தரமானால் கொசு நிறையா வருது. ரெண்டு கதவுமே நாங்கள் வந்து சாத்திட்டு தான் நாங்கள் உள்ளேயே இருக்க வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி நிறையா பாதிப்பு வந்து எங்களுக்கு இருக்குது.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சிடிசிக்கு பேக் சைடில் இருக்கிற road அது மெயின் road மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே பல எல்லா மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற அத்தனை குப்பை கூளை எல்லாத்தையுமே, அதுவும் மீன் கழிவு, கோழி கழிவு பூராமே பார்த்தீங்கன்னா இங்கே தான் கொண்டு வந்து கொட்டுறாங்க. அந்த இடத்துல நிற்கவே முடியாது, துர்நாற்றம் அந்த அளவுக்கு வீசுது. எல்லாம் இப்படி போ ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு பிரச்சனையும் போராட்டமும் பண்ணினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கலெக்டர் வரைக்கும் இது பெட்டிஷன் போயிருக்குங்க. நாங்கள் எல்லாருமே போய் அங்கேயே வந்து மனு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்து ஒரு தடவை குப்பையை ரெடி பண்ணி சுத்தம் பண்ணாங்க. பட் என்ன பிரயோஜனங்க, அதில் இருக்கிற பைப்பு முதல் கொண்டு எல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க. இப்போ என்னென்னா மறுபடியும் மறுபடியும் சிசிடி கேமரா முன்னாடி வச்சுருக்காங்க. இருந்தாலும் அந்த சிசிடி கேமராவில் எந்த வண்டி வந்து கொட்டுதுன்னு தெரியும். பட் இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுவும் என்ன காரணம்னு தெரியறதில்ல. அதையும் வந்து ஒரு அதிகாரியை வந்து பார்வையிட்டு அதுக்காக ஒரு ஆளை இங்கே ஒரு ஒரு நாள் முழுவதும் இருந்தால் போதுங்க. ஒரு நாலு வண்டிக்காரனை பிடிச்சி அவனுக்கு ஒரு ஃபைனை போட்டு இந்த மாதிரி முறையாக பண்ணுனாங்கனாலே ஆட்டோமேட்டிக்காகவே பஞ்சாயத்துக்கே ஒரு ரெவன்யூ வர்ற மாதிரி ஆயிருங்க. அத்தனை குப்பைகள் இங்கே போட்டு ஏரியாவையே நாசப்படுத்திடுறாங்க. உடனடியாக இந்த நடவடிக்கை எடுத்து இந்த ட்ரைனேஜையும் கொண்டு போய் ஒரு வடிகாலை வந்து ஒரு முறைப்படுத்தணும். அதே மாதிரி குப்பைகளை இனிமேல் இங்கே கொட்டாத அளவுக்கு அது நடவடிக்கை எடுத்து சேஃப்டி செஞ்சு மக்களை பாதுகாக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய கோரிக்கைங்க.
இதுகுறித்து karamadai நகராட்சி ஆணையாளர் கூறியதாவது: இந்த பிரச்சினை என்ன என்பதை கவனித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க சொல்கிறேன் என்றார்.